Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அப்பா கிட்ட செம்ம திட்டு வாங்கிட்டப்பா. நல்லா இருந்த தட்டை இப்படி ஆணியை போட்டு அடித்து வச்சிருக்கியே அப்படின்னு. ஏன் அடித்தேன் எதுக்கு அடித்தேன்னு சொல்கிறீங்க பாருங்கள். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே ஒன்று தயார் பண்ணும்போது அதில் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குப்பா. இதை செஞ்சதே அப்பாவுக்கு தம்பிக்காகத்தான். தோசை சட்டியில் மூடுறதுக்கு செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, மேலேருந்து எடுக்க முடியல. நான் துணியை வச்சு கூட எடுத்துருவேன். நாராயணா அப்பா தோசை சுடும்போது தான் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நல்லது செஞ்சதுக்கு நான் திட்டு வாங்கிட்டேன். இப்போ தோசை நல்லா எடுக்கிறோமா? ஆனால் இதை நானே செஞ்சேன். கடையில் கேட்டதுக்கு ஐம்பது ரூபா ஆகும்மா, நாங்களே அந்த கைப்பிடி போட்டு கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. அந்த கைப்பிடி மட்டும் எவ்வளவுன்னு கேட்டதுக்கு பன்னெண்டு ரூபான்னு சொன்னாங்க. அப்போ நம்மளே செய்யலாம் அப்படின்ட்டு நான் செஞ்சேன்ப்பா. இதில் என்னப்பா தப்பு இருக்குது? இப்போ பாருங்கள், நாராயணன் தோசை ஊற்றுனா நான் இப்போ ஒரு இஞ்சி விட்டு ஊற்றுறேன்ல தோசை கல்லில், அவன் ஃபுல்லாக ஊற்றிடுவான். மூடி வைக்கும்போது அந்த தட்டில் மாவு ஊற்றிக்கிறோம். அதனால தான் இதை செஞ்சேன். இந்த பாருங்கள், பன்னெண்டு ரூபான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு துணியை போட்டேன், அதுக்கு மேலே இந்த தட்டை வச்சேன். ஏன்னா தட்டு நிறையா இருக்குது. அது தனியாக மூடி வாங்கினோம்னா வேஸ்ட்டு செலவு தானே. குறைஞ்சது ஒரு பத்து தட்டுக்கு மேலே இருக்குப்பா. அதனால் என்ன பண்ணேன், மூடியை சென்டர் பண்ணிவிட்டு ஆணியை வச்சு அடித்து அப்படியே லைட்டாக சுற்றி விட்டேன். எதுக்கு அப்படின்னா அந்த மூடிக்கு ஒரு கைப்பிடி, அது என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, அதுக்கு பேரும் தெரிய மாட்டேது. இந்த கையில் வச்சு திருகிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது அளவு தானே வரணும். அதனால் இப்போ அந்த ஆணி அடித்த இடத்துல இந்த ஸ்க்ரூ எடுத்து போடுறேன். சரிங்களா? வீடியோ எடுத்துக்கிட்டே போடுறதுனால ஓட்டை எங்கே இருக்குது ஆணி எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் நான் பாட்டில் போட்டுக்கிட்டு இருந்தேன். உண்மையிலே நானே சிரிச்சுக்கிட்டேன் நான் பண்ணுறதை பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடியை வச்ச சரி அந்த பிடிச்சி எடுக்கிறதுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டுப்பா. உண்மையிலே சூப்பராக இருக்குப்பா. அது மேலே சூடு கூட ரொம்ப ஏற மாட்டேங்குது. துணி வச்சு கூட நம்ம எடுக்க தேவையில்லை. முதல்ல திட்டிட்டு அப்புறம் பாராட்டுறாரு, ஆமாடி இந்த கைப்பிடி வச்சு, அதாவது தூக்குறதுக்கு அந்த இது வச்சதுக்கப்புறம் எனக்கு தோசை சுட ஈஸியாக இருக்குது. நான் வந்து மெலிசா சுடுவேன். நாராயணனுக்கு மெலிசா பிடிக்கும், எனக்கும் அப்படி தான் பிடிக்கும். அப்பாவுக்கு மந்தமாக பிடிக்கும். நான் சுட்டு தரேன்னா கூட நான் சுட்டுக்கிறேன் பாரு. அதனால தான் சரி இந்த மாதிரி செஞ்சு வைக்கலான்னு செஞ்சப்பா. நல்லா இருந்த தட்டை ஓட்டை போட்டுட்டா ஓட்டை போட்டுட்டுன்னு செம்ம திட்டுப்பா. இப்போ ஒன்று வாங்கணும்னா விலை போட்டு வாங்கணும்ல. அப்போ வீட்டில் இருக்கிறதவே நம்ம சரி பண்ணிக்கிறலாம். இப்போ அவங்களும் அதைத்தான் சொன்னாங்க, நீங்கள் தட்டை எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் இந்த மாதிரி போட்டு கொடுக்குறோம், ஐம்பது ரூபா ஆகும்னாங்க. நான் பன்னெண்டு ரூபாயிலேயே முடிச்சிட்டேன்ல. முதல்ல நல்லா திட்டினார்ப்பா உண்மையிலேயே. அதுக்கப்புறம் உண்மையிலேயே நீ ஒரு கிச்சன் விஞ்ஞானி. செம காமெடி. நாராயண சிரிக்கிறான். அதை அப்படியே போட்டிருப்பேன். டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் போட முடியலை. இல்லாட்டி அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அவருக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, டிவி பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அவருக்கும் பொழுது போகணும்ல. இந்த வெங்காய கூட வச்சுருக்கேன்லப்பா, அதில் சைடில் அந்த ஒரு கால் பக்கம் நான் தட்டுகளை சொருகி வச்சுருவேன். நல்லாயிருக்கு. ரெண்டு மூணு தட்டை கூட சொருகி வைப்பேன். எங்கள் வீட்டில் தட்டு நிறையா இருக்கிறதுக்கு காரணம், ஒரு காலத்தில் நான் பாத்திரம் வியாபாரம் பண்ணேன். அதே மாதிரி வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வரவங்க வெத்தலை பாக்கு பழம் வச்சு தட்டில் கொடுப்பாங்க. அப்படி சேர்ந்ததே நிறைய தட்டு.
இதில் செல்ஃபில் வேறு இருக்குது தட்டு. அதனால தான் ஒரு தட்டை மூடி ஆக்கிடுவோம். மூடி இருக்குது ஆல்ரெடி, சின்ன மூடி இருக்குது. அந்த மூடி வந்து தோசை சட்டியில் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா சுற்றி வர மாவு ஊட்டிக்கிறது. இது நல்லா இருக்குது. தட்டு அகலமாக இருக்கிறதுனால தோசை சட்டி அளவுக்கு வருது. சின்ன தட்டை வச்சு மூடும்போது என்ன ஆகுதுன்னா சரி அந்த மூடி சுற்றி மாவு ஊட்டிக்கிறது. இப்போ இந்த கடாய்க்கும் நம்ம மூடுறதுக்கு உதவியாக இருக்குது. தோசையை திருப்பி போட வேண்டிய அவசியமும் இல்லை, நல்லா வெந்துடும். தட்டு நிறையா இருக்கும்போது அதில் ஒன்றை மூடி ஆக்கிடலாமே அப்படின்னு ஆக்கினேன்ப்பா. மிச்சம் தேவையான பொருளை நம்ம கடையில் வாங்கிக்கலாம். சரிதானப்பா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.